ஹலோ மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இன்றைக்கி டுடே ஸ்பெஷல் வாங்க பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா காலையில் நான் இட்லி அப்புறம் நொத்தோலி மீன் குழம்பு சாப்பிட்டேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு. உங்களுக்கு நொத்தோலி மீன் குழம்பு பிடிக்குமா சொல்லுங்கள். அப்புறம் எங்கள் அக்கா வீட்டுக்கு போயிருந்தேன். அக்கா வீட்டில் கிழங்கு அந்த மீன் குத்த மீனோட அவியல் தந்திருந்தா நல்லா இருந்துச்சு. அடுத்து அத்தை வீட்டுக்கு போயிட்டு தான் கிளம்புனேன். பட் அத்தை வீட்டில் உள்ள ஸ்பெஷல் என்னால் எடுக்க முடியல. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஈவினிங் நான் வந்து கோயிலுக்கு கிளம்புனேன். ஸோ இன்றைக்கி இங்கே பூசை இருந்துச்சு, அதனால நான் ஸ்பீடாக இங்கே வந்துட்டேன். பார்த்தீங்கன்னா வட்டம் கோயிலுக்கு தான் வந்திருக்கேன். இப்போ வந்து ப்ரேயர் நடந்துகிட்ருக்கு. நான் வந்து உட்காந்துருக்கேன். ஸோ வந்து அம்மாவை பார்த்து நல்லா ப்ரேயர் பண்ணிவிட்டு நான் வந்து எனக்கு என்னென்ன வேணுமோ நம்ம வேண்டுதல்லாம் கேட்டுட்டு நம்ம வந்து பூசை கண்டினியூ பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா நவநாளெல்லாம் முடித்து பூசை முடிச்சுட்டு வெளியில் வந்தேன். அப்புறம் வந்து பானிபூரி வச்சுட்டு இருந்தாங்க. பானிபூரி ரொம்ப அழகாக அவங்க நல்லா கேட்டுகிட்டு இருந்தாங்க. நான் ஓகே சரின்ட்டு கொஞ்ச நேரம் பேசிவிட்டு அவங்கக்கிட்ட பானிபூரி வாங்கி சாப்பிட்டேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஏன்னா இப்போ லாஸ்ட் டைம் நான் சாப்பிட்னது நல்லாவே இல்லை, மண்டைக்காட்டில் சாப்பிட்டேன். ஸோ இங்கே நல்லா இருந்துச்சு. அப்படியே பஸ்ஸுக்கு வெயிட் பண்ணிட்டேன். ஏன்னா நான் பஸ்ஸில் தான் வந்தேன். ஸோ பஸ்ஸுக்கு வெயிட் பண்ணி ரொம்ப நேரமாக இருந்து என்னடா நம்ம பஸ்ஸை காணலேன்னு சொல்லி வெயிட் பண்ணி பஸ் வந்துருச்சு. சரி நம்ம கிளம்புவோன்னு சொல்லிட்டு இளங்காற்று வீசுதே அப்படி கேட்டுட்டு ஜாலியாக வந்துட்டு இருந்தேன். ட்ராவலில் நமக்கு நல்லது நடக்கும். பட் இந்த பக்கத்தில் இருந்தாலும் எனக்கு சீட்டு தரல, அதான் பிரச்சனை. ஓகே வந்துட்டேன், பாய்.